ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். <laughs> ஏங்க, நான்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தேன்னா ஒரே ஒரு வருஷத்தில் எப்படியே ஒட்டு மொத்தமான அத்தனை பிரச்சனையும் ஒழிச்சு, இன்னைக்கு ஒருத்தங்கிட்ட வேலைக்கு போகிறீங்க பாரு, அடிப்படை தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்காக, அப்படி ஒரு நிலைமையே இருக்காது. இந்த கேடு கெட்ட மனுஷன் மட்டும்தான் இன்னொருத்தனுக்கு பணி செஞ்சு பணிவிட செஞ்சு தன்னுடைய வாழ்க்கையை வாழ்கிறது. இதுக்கு வேற படிக்கிறானுங்களாம் தற்குறிங்க. டேய், படித்த ஒருத்தனாவது எவனா அறிவாளின்னு சொல்லுங்களா பார்க்கலாம். தற்குறிங்கடா அத்தனை பேருமே. இன்னொருத்தங்கிட்ட வேலை செய்கிறதுக்காக தான்டா நீங்கள் உங்களை தயார் பண்ணிக்கிறீங்களே தவிர, உங்களை நல்ல மா மனிதனாக ஒரு அறிவு படைத்த ஜீவனாக உங்களை மாற்றிக்கிறதுக்காக இன்றைக்கி கல்வி கிடையாதுடா. டேய் திருந்துங்கடா டேய் தற்குறி மக்களா, திருந்தவே மாட்டீங்களாடா? இதில் வேற காலேஜ் டாப்பு ஸ்கூல் டாப்புன்னு வேற சொல்லிக்கிறானுங்க பீத்தலை பசங்க. திருந்துங்கடா டேய் தற்குறி மக்களா. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ நாம் பார்க்க போகிறது என்ன தெரியுமா? அதாவது இந்து மதத்தில் வந்து என்னத்தை கடவுள்னு சொல்கிறாங்க? சிவத்தை கடவுள்னு சொல்கிறாங்க. இஸ்லாம் மதத்தில் அல்லாவை கடவுள்னு சொல்கிறாங்க. கிறிஸ்துவ மதத்தில் பரமபிதா தான் கடவுள் அப்படின்றாங்க. ஏண்டா டேய், எல்லா மதத்துலேயும் படித்தவங்க இருக்கீங்க தான்டா. படித்தபடி மேதைகள் பட்டா படிப்பாளிகள் வேற சொல்லிக்கிறீங்க. தற்குறிங்களா, சிந்திக்கவே மாட்டீங்களா? சிவம்னு எதை சொல்கிறாங்க? காற்றை தான் சொல்கிறாங்க. அல்லான்னு எதை சொல்கிறாங்க? காற்றை தான் சொல்கிறாங்க. பரமபிதான்னு எதை சொல்கிறாங்க? காற்றை தான் சொல்கிறாங்க. ஆனால் அந்த காற்றுக்கு இத்தனை பரிபாச பேரை ஒன்று பேரை வச்சுக்கிட்டு எங்களை எதிராக படிக்குது. சிவம் தாண்டா எங்களை படிக்கிறது. உங்களை எதிராக படிக்குது. எங்களை அல்லா தான் வந்து படைத்து காத்து இது பண்ணுறாரு. உங்களவ பரமபிதா தான் எங்களுக்கு வந்து அருள் புரிகிறாரு. ஏண்டா ஒரே ஒரு பொருளுக்கு காற்றுக்கு பல பேரை வச்சுன்னு அந்த பேரை சொந்தம் கொண்டாடின்னு இதுதான் எங்களை படைக்குது, இதுதான் எங்களை காக்குதுன்றீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமாக இல்லையா? மானம் கெட்டவங்களா? ஏன்னா அதை காத்துன்னு சொல்லிட்டா அது எல்லாருக்கும் புரியும்ல, எல்லாருக்கும் பொதுவானதுன்னு தெரியுமில்ல. ஆனால் ஒவ்வொரு பேரை வச்சுக்கிறேன். இருங்கடா, நானும் நாளைக்கு ஒரு பேர் வைக்கிறேன். அதுக்கு பேர் என்ன தெரியுமா? பீத்தாம்பரின்னு பேர் வைக்கிறேன். காற்றுக்கு பீத்தாம்பரின்னு பேரை வச்சு பீத்தாம்பரியால் தான் நாம் படைக்கப்படுகிறோம், பீத்தாம்பரியால் தான் நாம் ரட்சிக்கப்படுகிறோம், பீத்தாம்பரி தான் நம்மளுக்கு அருள் புரியுதுன்னு சொல்லி நானும் ஒரு மதத்தை உருவாக்குறேன். யாரா சிந்திங்கடா மக்களா. காற்றுக்கு காற்றுவான காற்றுவான போக்கில் பல பேரை வச்சுன்னு ஏன்டா நீங்கள் அவங்க அவங்கள வேற ஆள், நீங்கள் வேற ஆள், நாங்கள் வேற ஆளுன்னு தற்குறித்தனமாக பிரிவினையில் திரியிற தற்குறிங்கடா டேய். காற்று வந்து காற்று தான்டா கடவுள். அதுக்கு ஏன்டா இத்தனை பேரை வச்சுன்னு இத்தனை ம பிரிவினையில் இத்தனை ஒரு பிரிவினை பாகுபாடு கண்ணோட்டத்தில் வாழ்கிறீங்க லூசு பசங்களா? சிந்திங்கடா டேய், படித்து தற்குறிங்களா.